அனைவருக்கும் வணக்கம். ஆளுமையார் எடப்பாடியார் தலைமைக்கு வந்தப்புறமா இதுவரைக்கும் 10 தேர்தல்களா தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு வருது அதிமுக. 2017 RK நகர் இடைத்தேர்தல் தோல்வி, 2019 நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, அதே 2019 22 சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் தோல்வி, 2020 ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, அதே 2020 கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல் தோல்வி, 2021 சட்டசபை தேர்தல் தோல்வி, அதே 2021 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, 2023 ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் தோல்வி, 2024 லோக்சபா தேர்தல் தோல்வி. ஆக 10 தோல்வி பழனிசாமியாக இருக்கும் எடப்பாடியார் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சு 11 தோல்வி பழனிசாமியாக மாறிவிடக் கூடாதுன்னு நினைக்கிறாராம். அதுக்காக இப்பவே கட்சி மூத்த நிர்வாகிகளோட ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்காராம். இதனால கட்சியில இருந்து ஓடி போனவங்களை மீண்டும் கட்சிக்கு எடுத்துட்டு வர்றது, புதுசா உறுப்பினர்களை சேர்க்கிறதுன்னு இறங்கி இருக்காங்களாம் நிர்வாகிகள். மிக முக்கியமா கடந்த சட்டமன்ற தேர்தலப்போ பான்பராக் வாயன் வடக்கன் Prashanth kishore ஓட IPAC நிறுவனத்துக்கிட்ட கை கோர்த்துக்கிட்டு திமுக செயல்பட்ட மாதிரி அதிமுகவுக்கும் யாரையாவது கொண்டு வரலாம்ங்கிற முடிவுக்கு வந்திருக்காராம் எடப்பாடியார். இதுக்காக சில நிறுவனங்கள்கிட்ட இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாராம். AB show time இல்லைன்னா IPAC, இந்த ரெண்டு நிறுவனத்துல ஏதாவது ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட வாய்ப்பு இருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அதெல்லாம் சரி, ஜெயிக்கிறவங்க தானே இப்படி எல்லாம் மனக்கடனும். எடப்பாடியாருக்கு ஏன் இந்த வீண் வேலைன்னு நமக்கு தெரியல. நன்றி.